அனைவருக்கும் வணக்கம். ஐப்பசி மாதம் பன்னெண்டு ராசிக்கு எப்படி உள்ளது என்பதை தெரிந்து கொள்வோம். மேசராசி நேர்களே, ஐப்பசி மாதம் முழுவதும் அதிக பலனை பெறப்போகும் அதிர்ஷ்டசாலி நீங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சுமூகமான உறவு உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பல விஷயங்கள் நடக்கும் மாதமாக ஐப்பசி மாதம் உள்ளது. சொந்த தொழிலில் ஏற்றம் உண்டாகி லாபம் உண்டாகும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணவரம் உண்டு, சுபசெலவும் உள்ளது. இந்த மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். ரிஷபராசி நேயர்களே, ஐப்பசி மாதம் முழுவதும் மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. வேலையில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சுமூக உறவு உண்டாகும். மேலும் உத்தியோகத்தில் வேலை மாற்றம், இடமாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தாய் தந்தை ஆதரவும் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. நண்பர்களிடம் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்குவோம். மேலும் உறவினரிடமும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கவும். இந்த மாதம் முழுவதும் சுபசலம் உள்ளது, பணவரம் உள்ளது. அதிக பலனை பெற குல தெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.